இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது. புஸ்தகம் மாற்கு 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. ஏதாவது பரிசுத்தமான மதச்சடங்குகள் இருக்குமானால் அது வாரத்தின் ஓய்வு நாளும் ஏழாவது நாளுமான சனிக்கிழமையில்தான் ஆசரிக்கப்பட வேண்டும். ஓய்வு நாளை மீறியதற்காக இயேசு குற்றம் சாட்டப்பட்டார் என்பதை அறிவீர்களா? ஆனால் நினைவு கூறுதலாக செய்யப்படும் இந்த காரியத்தில் வாரத்தின் முதல் நாளிலே நீங்கள் பயிரிட்ட வித்தின் முதற் பலனான கதிர்கட்டை அசைவாட்ட வேண்டும் என்பதை கவனித்தீர்களா? அது வளர்ந்து முதிர்ச்சி அடையும் போது இந்த கதிர்கட்டை அறுவடை செய்து வந்து அதை நீங்கள் ஆசாரியனிடம் கொடுக்க வேண்டும். அவன் அதை உங்கள் அங்கீகரிப்புக்காக அவன் அதை கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்ட வேண்டும். அவனோ அதை ஏழாம் நாளாகிய ஓய்வு நாளில் அல்ல, வாரத்தின் முதல் நாளில் கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்ட வேண்டும். நாம் அதை ஞாயிற்றுக்கிழமை என்று அழைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை.